வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
என்னுடைய பெயர் வந்து இளஞ்செழியன். இந்த கிராமத்து பேர் வந்து சித்தமல்லி மேல்பாதி, திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் ஒன்றியத்தை சேர்ந்தது. நான் வந்து வேளாண்மை துறையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் வந்து வேளாண்மை அலுவலர், வேளாண்மை உதவி இயக்குனர், வேளாண்மை துணை இயக்குனராக வந்து பணியாற்றி ஓய்வு பெற்றேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல. அதுக்கு பிறகு வந்து தஞ்சாவூரில் Ponnaiya Ramajayam institute of science and technology, அதாவது பிரிஸ்டும்பாங்க, அந்த இதில் வந்து அக்ரிகல்ச்சர் காலேஜில் வந்து டீனா மூணு வருஷம் இருந்தேன் ரிட்டையர் ஆன உடனே. அதுக்கு பிறகு வந்து வேளாண்மை துறையிலே திரும்ப வந்து பணியாற்றிட்டு இருக்கேன். அதாவது ஓய்வு பெற்ற பிறகு வந்து ஒரு ஆலோசகராக வந்து இருந்துகிட்டு இருக்கேன் வேளாண்மை துறையில். இப்போ வந்து நான் இங்கே வந்து இந்த சித்தமல்லி கிராமத்தில் வந்து எனக்கு சொந்தமான நிலம் வந்து ஒரு நாற்பது ஏக்கர் இருக்குது. இந்த நாற்பது ஏக்கரில் வந்து ஒருங்கிணைந்த பண்ணையமாக வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து நாற்பது ஏக்கர் நிலம் நெல் சாகுபடி, மூன்று போகமும் வந்து நெல் சாகுபடி தான் பண்ணுறோம். குறுவையில் நெல் சாகுபடி, அப்புறம் தாளடியில் நெல் சாகுபடி, அப்புறம் கோடையில் நெல் சாகுபடின்னு மூன்று போகம் பண்ணுறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆடுதுறை ரகங்கள் தான் இங்கே சாகுபடி பண்ணுவோம், குறுவையிலையும் கோடையிலையும். ஆடுதுறை ஐம்பத்தி மூணு, முதல்ல ஆடுதுறை நாற்பத்தி மூணு சாகுபடி பண்ணோம். அப்புறம் வந்து ஆடுதுறை ஐம்பத்தி மூணு, இப்போ ஆடுதுறை ஐம்பத்தி ஒம்பது குறுவையில் சாகுபடி பண்ணுறோம். அதே போல் கோடையிலையும் ஐம்பத்தி ஒம்பது தான் சாகுபடி பண்ணுவோம். தாழ்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திரா கல்ச்சர்பாங்க, எம்டியூ எழுபது இருபத்தொம்போது அந்த ரகத்தை சாகுபடி பண்ணுவோம். இப்போ இந்த வருஷம் வந்து ஆடுதுறை அறுபது அப்படிங்கிற ரகத்தை வந்து சாகுபடி பண்ண போகிறோம். நம்ம தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலையம் ஆடுதுறையில் வந்து விதை நெல் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது அறுவடை ஆனோன்னா அது வந்து நடுறதுக்கு வந்து ரெடி பண்ணுவோம். இது இல்லாமல் மீன் குளம் வச்சுருக்கோம். மீன் குளத்துல ரெண்டு வகையான மீன் குளம் இருக்குது, மூணு வகையான மீன் குளம் இருக்குது. ஒன்று வந்து விரால் மீன் மட்டும் வளர்க்குறதுக்குள்ள மீன் குளம். அதில் வந்து வலை கட்டியிருக்கணும். கம்பி வலை கட்டினாதான் வந்து அது மீன் வந்து வெளில போகாது. இல்லைன்னா விரால் மீன் வந்து ஜம்ப் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. அப்படியே ஒரு மழை பெஞ்சுன்னா எல்லாமே வெளியேறிடும். அதனால அதுக்கு மட்டும் வலை போட்டிருக்கோம். இன்னொரு குளத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்லா, ரோகு, மிர்கால். கட்லா மேல் பகுதி, ரோகு நடுவில், மிர்கால் வந்து தரைப்பகுதியில் இருக்கும். இது இல்லாமல் வந்து வெள்ளிக்கண்டை, இந்த புல்கண்டை, கிராஸ் கார்ப்பு இதெல்லாம் வந்து மிக்சட் கிரா இதாக வந்து போட்டிருக்கோம். இந்த இதில் குளத்துல போட்டிருக்கோம். மூணாவது வகை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குளம் வந்து என்ன கான்செப்ட்னா, நெல் வயல் வந்து நடுவில் இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கரில் முக்கால்வாசி வந்து நெல் சாகுபடி, கால்வாசி வந்து குளம். சுற்றி வர வந்து கால்வாய் மாதிரி இருக்கும். அதில் வண்டி உள்ளே வர்றதுக்கு ஒரு பாதை வச்சுருக்கோம். அறுவடை பண்ணுறதுக்கு வேறு மிஷின்லாம் ஆள் போகிறதுக்கு இதெல்லாம் வச்சுருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கட்லா, ரோகு, மிர்கால் இதெல்லாம் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நடுவில் குளம் இருக்கும்.
இந்த தண்ணி வந்து இதில் விட்டுருக்கிற மீன் வந்து பயிர் வளர வளர தண்ணி அதுலேயும் ஃபுல்லாக கட்டுவோம், குளத்துலையும் கட்டுவோம். அதனால இந்த மீன் வந்து ஒரு ஏக்கர்லேயும் போய் வர்றதுக்கான வசதிகள்லாம் இருக்கும். அதுதான் இதோட கான்செப்ட். மீன் வந்து இந்த கால்வாசி ஏரியா மட்டும் இல்லை, நடவு நட்டு கொஞ்சம் நல்லா பயிர் வளர்ந்ததுக்கு பிறகு அந்த ஏரியாவில் போய் மேயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு ஏரியா வந்து நிறையா கிடைக்குது. இதுதான் வந்து இந்த குளத்தோட வந்து கான்செப்ட். அதே போல் பார்த்தீங்கன்னா மீன் வந்து நல்லா சுற்றி வர வந்து போகிறதுக்கு சுற்றி வர முடியாது, அங்கே வர்ற வண்டி பாதை இருக்கிறதுனால அந்த பாதை வரைக்கும் போய் ஒரு சுற்று வரும். மீன் வந்து நல்லா போயிட்டு வர்றதுக்கெல்லாம் இது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் இந்த இபி லைன் போகுது பாருங்க, அது அருந்து விழுந்து குளத்துல விழுந்துட்டு, குளத்துல விழுந்தோடனே மீன் பூரா செத்து மிதக்குது. டக்குன்னு யோசனை பண்ணோம் என்ன பண்ணலான்ட்டு பார்த்தோம். டக்குன்னு எல்லா மீனையும் எடுத்து மீன் அமிலம் தயாரிச்சிட்டோம். வேற என்ன பண்ணுறது, அவ்வளோ மீனையும் வந்து செத்து கிடக்கிற மீனை வருத்தப்பட்டுக்கிட்டுலாம் இருந்தோம்னா சரிப்பட்டு வராங்கிறதுனால டக்குன்னு மீன் அமிலம் தயார் பண்ணோம். மீன் அமிலத்தை தயார் பண்ணி வயலுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. அது வீணடிக்க கூடாதுங்கிறதுக்காக. இதுதான் மீனை பொறுத்த வரைக்கும் உள்ளது. அப்புறம் ஆடு வந்து ஒரு அறுபது ஆடு வச்சுருக்கோம். இந்த அறுபது ஆடு எப்படின்னா நாட்டாட்டோட ஜமுனாபாரி தலைச்சேரியோட கிடாயை வந்து கிராஸ் பண்ணி வளர்க்குறது. ஒரிஜினல் இந்த ஆடெல்லாம் நார்த் இந்தியாவில் உள்ள ஆடெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் நம்ம கண்டிஷனுக்கு ஒத்து வரல, எல்லாம் இறந்து போச்சு. கரோலின்னு ஒரு ஆடு வந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ளது. அது காட்டில் வளரக்கூடியது. அதனால நம்ம வெளிக்கு சமவெளிக்கு அது சரி வரல. ரெண்டு வருஷம் இருந்தால் அது எல்லாமே ரெண்டும் சேர்த்து போச்சு. அதனால நம்ம நாட்டாட்டோட தலைச்சேரி ஜமுனாபாரி ஆடை வந்து கிராஸ் பண்ணி வளர்க்குறது வந்து நல்லா நம்ம இதுக்கு ஒத்து வருது. நாட்டாடு மாதிரியே எல்லா கண்டிஷனும் ஒத்து வருது. இதை வந்து ஒரு அறுபது ஆடு வச்சுருக்கோம். இந்த பக்கத்தில் அங்கே பார்க்குறது தான் வந்து பரண்மேல ஆடு. இதில் வந்து ஆடு வச்சிருக்கிறது என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, நடவு நட்டு கருது வர்றது வரைக்கும் எங்கள் வயலே விட்டு மேய்ப்போம். இந்த வரப்புலலாம் போய் இந்த மேய்ச்சிருக்கு பாருங்க. இதனால ஒன்றும் நெல் பாதிப்பெல்லாம் வராது. நம்ம வரப்பெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். எங்கள் இடத்துலயே மேய்ப்போம். ஆற்றுக்கரை வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால போய் மேய்ஞ்சிட்டு வர்றதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. தினமும் ஒருத்தன் வந்து ஆட்டை மேய்ச்சி கொண்டாந்து கட்டிடுவாங்க. அதில் வந்து சினையாடு மற்ற குட்டி போட்டெல்லாம் ஆட்டெல்லாம் தனியாக பராமரித்து அதெல்லாம் வந்து பார்த்துக்குவோம். அதே போல் வந்து கோழி ஷெட்டு, கோழிக்குன்னு வந்து குளத்து உள்ளே ஷெட்டு போட்டிருக்கோம். இந்த விரால் மீன் குளம் இருக்குது பாருங்க, இந்த குளத்துல வந்து உள்ளேயே ஷெட்டு போட்டிருக்கோம். அதில் வந்து இப்போதைக்கு வந்து புறாவெல்லாம் நிறையா இருக்குது. ஒரு நாற்பது ஐம்பது புறா இருக்குது. உள்ளே இருக்கா வெளில மேய போயிருக்கான்னு தெரியல. ஐம்பது புறா இதில் இருக்குது. தானாகவே எல்லாம் வளர்றதான், நம்ம ஒன்றும் அதில் பண்ணுறதே இல்லை. அதே போல் கோழியும் வந்து உள்ளே வந்து ஒரு முப்பது கோழி வந்து விட்டுருக்கோம். அதுவும் வந்து இப்போ வெளில போயிருக்கு. அது வந்து ஒரு பலகை போட்டு தான் உள்ளே போகிறது வர்றதெல்லாம் இருக்கும். வேற இங்கே உள்ள வேலையே கிடையாது. வெளில போய் மேயும், உள்ளே வந்து அடைப்போம். கழிவுகள்லாம் அதுவாகவே மீன் குளத்துல விழுவோம். அந்த கழிவுகள் வந்து தாவர நுண்ணுயிர், விலங்கியல் நுண்ணுயிர்னு நுண்ணுயிர் உண்டாகி நேராக அந்த கழிவுகள்லாம் மீன் சாப்பிடாது. நுண்ணுயிர் உண்டாகி அந்த நுண்ணுயிரை தான் அந்த மீன் சாப்பிடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் நெல் சாகுபடி நாற்பது ஏக்கர் பண்ணியிருக்கோம். இதை வந்து டிபிசி கொண்டு போகிறோம். பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டரில் தான் இருக்குது. டிபிசி கொண்டு போவோம். அதில் வந்து ஒரு அஞ்சு சதவீதம் வந்து வேஸ்டேஜ் ஆகும். கழிவு நெல் வரும், கருக்காய் இதெல்லாம் வருது. அந்த கருக்காயை கொண்டு வந்து கோழிக்கு தீவனமாக போடுவோம். வைக்கோல் வந்து மாடுகளுக்கு வந்து பயன்படுது. இந்த கருக்காய் வந்து கோழிக்கு பயன்படுது. அந்த கோழியோட கழிவு வந்து மீன் குளத்துல விழுவுது. மீன் குளத்துல விழுந்த கழிவு, அந்த மீனோட கழிவுகள் எல்லாம் வந்து தண்ணியில் இருக்கிறதுனால கரைஞ்சி அதை திரும்ப வயலுக்கு வந்து பாய்ச்சுவோம். இது மாதிரி ஒரு இதோட கழிவு வந்து இன்னொன்றுக்கு பயன்படுறதுனால இதில் வந்து சு சுகாதாரம் வந்து பாதுகாக்கப்படுது. நம்ம குப்பையை வந்து வெளில போட்டிருந்தோம்னா அதில் வந்து காண்டாமிருகம் வந்து உற்பத்தி ஆகும். அதுலேருந்து தென்னை மரத்துக்கு வந்து காண்டாமிருகம் வந்து போவோம். காண்டாமிருகம் வந்து முட்டையிடுற இடம் வந்து குப்பை தான். அதனால குப்பையை வந்து பண்ணக்கூடாது. இந்த இது வச்சிருக்கோம் பாருங்க, இந்த கூஸ் வாத்து இருக்குல்ல, இந்த கூஸ் வாத்தோட என்ன அட்வான்டேஜ்னா அது வந்து மீனை சாப்பிடாது. பியூர் வெஜிடேரியன் அது. இதை சாப்பிடவே சாப்பிடாது. அதனால குளத்துலலாம் விட்டுருக்கோம். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, அது ஓடி இந்த குளத்துள்ள ஓடி விளையாண்டுட்டு ரெக்கையால போட்டு அடிச்சுட்டு இருக்கும். அப்போ ஆக்சிஜன் வந்து டெவலப் ஆகுது. இந்த ஆக்சிஜன் டெவலப் ஆகுறதுனால இந்த மாதிரி சின்ன குளங்களுக்கெல்லாம் மீனுக்கு வந்து அது வந்து ஒரு காற்றோட்டம் வந்து ஈஸியாக கிடைக்குது. இதை கூட நான் பேட்டன் வந்து இதில் வந்து அனுப்பியிருந்தோம். இந்திய கெசட்டில் வந்து பேட்டன் பப்ளிஷ் ஆகிருக்கு. அதாவது இந்த வாத்துனால மீன் குளத்துல வந்து ஆக்சிஜனை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு முடியும் சின்ன குளத்துல அப்படிங்கிறது அது அப்ரூவல் ஆயிருக்கு அதில் கெசட்டில். அது வந்து என்னோட இதுதான், நான் தான் பேட்டர்னுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், ஆயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து இது இந்த கூசு பயன்படுது. மற்றபடி இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, வெளிநபர்கள்லாம் யாராவது வந்தாங்கன்னா இது வந்து கொஞ்சம் பயமுறுத்தும். போய் கொத்த போகிற மாதிரி பயமுறுத்தும். அதோட சைஸை பார்த்தோன்னா கொஞ்சம் பேர் பயப்படுவாங்க. இப்போ நாய் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, இத்தனை நாய் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, யாராவது போய் கடிச்சு கூட நம்ம பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இந்த வாத்தோட இது வந்து பியூர் வெஜிடேரியன்கிறதுனால மீன் குளத்துல நல்லா விடலாம். இன்னொரு குணங்கள் என்னன்னா, வந்து ஒரு ஆண் வாத்தும் ஒரு பெண் வாத்தும் ஜோடி சேர்ந்ததுன்னா அது மட்டும் சேர்ந்ததான் இருக்கும், வேற எதோடையும் சேரவே சேராது. ஒரு தடவை ஒரு ஆண் வாத்து ஒரு பெண் வாத்தோட இருந்ததுன்னா அதோட தான் இருக்கும். மற்ற ஆண் வாத்தெல்லாம் இருந்தால் கூட அதோட போகும் வரும் ஒழிய அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் ஒரு நிறைய அட்வான்டேஜ். அதோட குணங்கள்லாம் வந்து வித்தியாசமான குணங்கள்லாம் இருக்குது. கோழியும் அதே போல தான், எல்லாம் வந்து நாட்டுக்கோழி தான் வச்சுருக்கிறோம். அதனால அடைச்செல்லாம் மேய்க்கிறது இல்லை. அப்படியே வெளியில போய் இந்த இடம் தான் நிறைய இடம் இருக்குல்ல, அதெல்லாம் போய் நல்லா மேய்ஞ்சிட்டு வரோம். இருக்கிற இடத்த ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோம்னா, இந்த வரப்புல இருக்கிற இடம்னா தென்னை மரம் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தென்னை மரம் இருக்குது. இந்த தென்னை மரம் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பறிப்போம். அப்புறம் இந்த கம்பி வேலியெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் இந்த இதில் வந்து மரங்கள் வந்து தீவன மரங்கள்லாம் சாகுபடி பண்ணியிருக்கோம். இப்போ கல்யாண முருங்கை, இந்த வேலி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கல்யாண முருங்கை இருக்குது, சூபாபுல் மரம் இருக்குது, அகத்தி இருக்குது, எல்லாமே போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து இதுக்கு பயன்படும், தீவனங்களாக வந்து பயன்படும். அதே போல் வந்து கிளிரிசீடியான்னு ஒரு இது போட்டிருக்கோம். கிளிரிசீடியா அது வந்து ரெண்டு வகையில் பயன்படுது. ஒன்று வந்து கிரீன் மென்யூரா வந்து பசுந்தாள் உரமாக பயன்படுது. இன்னொன்று வந்து ஆடுகளுக்கு மாடுகளுக்கு வந்து தீவனமாக பயன்படுது. அதனால இங்கே எதையுமே இடத்தையோ இதையோ வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பொருளோட கழிவு வந்து இன்னொன்றுக்கு பயன்படுறதுனால இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து நிர்வாகம் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருந்துன்னா பண்ண முடியாது. இது வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால பார்க்கறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இந்த குளத்து கரையெல்லாம் கரையக்கூடாதுங்கிறதுக்காக வெட்டி வேர் சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த வெட்டி வேர் வந்து வேலி ஓரத்தில் இருக்கும். அதனால எந்த இதுவுமே வேஸ்ட் ஆகாத அளவுக்கு பாருங்க. இந்த மரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மரம் கூட வச்சிருக்கோம். சந்தன மரம் வச்சிருக்கோம். இது வந்து ரோஸ் வுட் வச்சிருக்கு. கிட்டத்தட்ட எல்லா மரங்களுமே இங்கே வச்சு பராமரிச்சிருக்கோம். இந்த இங்கே தெரிகிற மரம் வந்து அது அநேகமாக நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியாது. சிங்கப்பூர் செடி இது. சிங்கப்பூர் செடினா ஆடு மாடு திங்காது, ஆனால் நல்லா கொடை மாதிரி அப்படியே நிழல் கொடுக்கும். இந்த மாதிரியெல்லாம் ஒரே இடத்துல பண்ணுறதுனால வேலை ஆட்கள் மிச்சம், நம்ம பார்க்கறது மிச்சம். சிசிடிவி கேமரா வச்சுருக்கோம். நான் வீட்டில் இருந்துகிட்டே எல்லாத்தையும் பார்த்துக்குவேன். நான் வந்து நேரடியாக அந்த நாற்பது ஏக்கரையும் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு நானும் மண் வெட்டி எடுத்து வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு எல்லாம் சாகுபடி பண்ணோம்னா ரொம்ப நாள் நீட்டிக்காது அது. அதனால பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வருவேன். வந்து என்னென்ன வேலைகள்ங்கிறத வந்து சொல்லுவேன். ரெண்டு ஆள் இருக்காங்க, என்ன வேலைகள் செய்யணுங்கிறத சொல்லுவேன். அவங்க மற்ற ஆளெல்லாம் வச்சுட்டு வேலை வாங்கிக்குவாங்க. அடுத்த நாள் வர்றப்ப பணத்தை கொடுத்துட்டு என்ன நம்ம சொன்ன வேலையெல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிறத பார்ப்பேன். வேலை நடக்கலைன்னா ஏன் நடக்கலை, என்ன காரணம்னு விசாரிப்பேன். அவ்வளோதான் நம்ம வேலை. மற்றபடி சிசிடிவி கேமராவில் பார்த்துக்குவேன். எனக்கு எந்த சிரமமே தெரியல. நான் வந்து இருபது நிமிஷம் தான் இங்கே இருப்பேன்னா பார்த்துங்க. நாற்பது ஏக்கரையும் சாகுபடி பண்ணுறேன்னா இப்போ எல்லாம் மெஷினரியாக வந்துட்டதுனால வேலை ஈஸியாக இருக்குது. அதுக்கு முன்னால் இதே ச நாற்பது ஏக்கரை வந்து ஒரு மாதத்துக்கு அறுவடை பண்ணுவோம். அறுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் களத்தில் கொண்டாந்து கட்டி வைப்பாங்க. அப்புறம் மழை பெய்யும். அப்புறம் அடிக்கிறதுக்கு ஒரு மிஷின் தேடணும். அப்புறம் தூத்துறதுக்கு ஒரு மிஷின் தேடணும். இவ்வளவு வேலைகளையும் சுருக்கி கம்பைன் ஹார்வெஸ்டர் ஒரே நாளில், ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள்ல அந்த நாற்பது ஏக்கரையும் அறுவடை பண்ணி நேராக கொண்டு டிபிசியில் கொட்டிடுவாங்க. நான் வந்து அறுக்கிற மிஷின் இடத்துல இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. டிபிசியில் கொண்டு கொட்டி படுதா போட்டு மூடிடுவாங்க. என்னைக்கு நெல் போடுறேன்னு சொல்கிறாங்களோ அன்னைக்கு வந்து மட்டும்தான் நான் இருப்பேன். அந்த நெல் போடுற டயத்துக்கு மட்டும்தான் இருப்பேன். அதனால எனக்கு வந்து என்ன ஒரு தைரியம்னா, எவ்வளோ ஏரியா வேணாலும் நம்மளால சாகுபடி பண்ண முடியும். எங்க இருந்தும் சாகுபடி பண்ண முடியும். இங்கே தான் வந்து கிடக்கணும்னாலும் அவசியம் கிடையாது. அதனால எனக்கு வந்து வேளாண்மையில வந்து ரொம்ப எளிதாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் வந்து வேளாண்மை துறையில வந்து நீண்ட முப்பத்தஞ்சு வருஷம் வந்து வேலை பார்த்ததுனால அந்த தொழில்நுட்பம் எல்லாத்தையும் தெரியும். வெளி இடங்கள்லாம் போகிறப்போ ஒருத்தவங்க மீன் வளர்க்குறாங்க, ஒருத்தவங்க கோழி வளர்க்குறாங்க, அவங்கெல்லாம் எப்படியெல்லாம் பண்ணுறாங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வந்து இங்கே பின்பற்றுறது வந்து எளிதாக இருக்கும். அதனால எனக்கு வந்து இப்போதைக்கு விவசாயம் வந்து கஷ்டமாகவே தெரியல, சந்தோஷமாக தான் பண்ணிட்டு இருக்கேன். வெளியில இருக்கிறத விட எனக்கு இங்கே வந்தால் தான் ஒரு சந்தோஷமே வரும். பாருங்க, கேரளா மாதிரி ஒரு லுக்கு இருக்கும் அந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னாக்க. இந்த போன வந்த உடனே இந்த வாத்து வரவேற்கும், நம்மளை வரவேற்கும், நாய் சுற்றி வருது பாருங்க, அந்த மாதிரி எல்லாமே வரவேற்கும். இப்போ ஆடு வந்ததுன்னாக்கா ஆடு வந்து சவுண்டு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம மேலே அவ்வளவு இதோட பிரியத்தோட இருக்கிற அந்த அனிமல்ஸை வந்து நம்ம பார்க்கறதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அதனால வந்து இந்த பண்ணை வந்து நான் சிரமமாக தெரியாம சந்தோஷமாக தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன், லாபகரமாக தான் பண்ணிட்டு இருக்கேன். நன்றி.